அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல் ஃபாத்திஹாவின் ஐந்தாவது அத்தியாயம் இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களை நேரான வழியில் செலுத்துவாயாக என்பது இதன் அர்த்தமாகும். இது இறைவன் முன் நாம் வைக்கும் கோரிக்கையாகும். முதலில் இறை புகழ், அடுத்து கோரிக்கை. இவ்வாறு முதலில் இறைவனை போற்றி புகழ்ந்துவிட்டு பிறகு கோரிக்கையை முன்வைப்பதே பொருத்தமாகும். இதன் மூலம் கோரிக்கை ஏற்கப்படவும் தேவை நிறைவேற்றப்படவும் அதிக வாய்ப்பு உண்டு. ஆகவேதான் இந்த முழுமையான வழியை இறைவன் நமக்கு காட்டுகிறான். நேரான வழியில் செலுத்துவாயாக என்பதில் செலுத்துவாயாக என்பதை குறிக்க மூலத்தில் இஹ்தினா எனும் வினைச்சொல் ஆளப்பட்டுள்ளது. இது ஹிதாயத் என்னும் வேர் சொல்லில் இருந்து பிறந்தது ஆகும். இங்கு ஹிதாயத் என்பதற்கு வழிகாட்டுதல், நல் வாய்ப்பளித்தல் என்று பொருள். இது செய்யப்படு பொருள் குன்றா வினையாகும், அதாவது டிரான்சிட்டிவ் வரும். சில சமய இடைவெளி இடைச்சொல் துணையின்றியே இது செய்யப்படு பொருளை குறிக்கும். இவ்வசனம் அந்த வகையை சேர்ந்ததே. சில வேளைகளில் இலா மற்றும் லாம் ஆகிய இடைச்சொற்களின் துணையால் செய்யப்படு பொருளை இது குறிக்கும். பின்னர் அவர்களை நரகத்தின் பாதைக்கு கொண்டு செல்லுங்கள் எனும் குர்ஆனின் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் இலா என்ற இடைச்சொல்லும் இந்த பாக்கியத்தை பெறுவதற்கான வழியை எங்களுக்கு காட்டிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்னும் குர்ஆனிலே ஏழாவது வசனத்திலே நாற்பத்தி மூன்றாவது ஆயத்திலே லாம் என்னும் இடைச்சொல்லும் துணை நிற்கின்றன. நேரான வழி என்பதை குறிக்க மூலத்தில் அஸ்ஸிராத்துல் முஸ்தகீம் என்னும் சொற்றொடர் ஆளப்பட்டுள்ளது. கோணல் இல்லாத நேரான பாதை என்பது இதன் சொற்பொருளாகும். பின்னர் நேரான அல்லது கோணலான சொல் மற்றும் செயல் ஆகிய அனைத்துக்கும் அஸ்ஸிராத் என்னும் சொல்லை அரபியர் பொதுவாக பயன்படுத்தலாயினர். இவ்வசனத்தில் அஸ்ஸிராத் என்பது எதை குறிக்கிறது என்பது தொடர்பாக முற்கால மற்றும் பிற்கால விரிவுரையாளர்கள் பலரும் பல கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். எல்லா கருத்துக்களின் சாரமும் ஒன்றுதான். அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் பின்பற்றுதல் என்பதே அது. சிலர் அஸ்ஸிராத் என்பது இறை வேதத்தை குறிக்கிறது என்பர். இன்னும் சிலர் இஸ்லாமே இதன் பொருள் என்பர். இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் கூறியதாவது, கோணல் இல்லாத இறை மார்க்கமே நேரான பாதையாகும். இப்னுல் ஹனஃபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, அடியார்களிடமிருந்து எந்த மார்க்கத்தை மட்டும் அல்லாஹ் ஏற்பானோ அந்த இறை மார்க்கமே அந்த சிராத் நேரான வழியாகும். நவாஸ் பின் சம்ஆன் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ள ஒரு ஹதீஸில் அஸ்ஸிராத் என்பதற்கு இஸ்லாம் என்றே விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நேரான வழி என்னும் இஸ்லாமுக்கு அல்லாஹ் ஓர் ஊமை கூறுகிறான். அது ஒரு சாலை போன்றது. அந்த சாலையின் இரு மருங்கிலும் இரு சுவர்கள் உள்ளன. அவற்றில் திறந்த தலைவாயில்களும் திரை தலைவாசல்களும் திரைகளும் உள்ளன. சாலையின் நுழைவாயில் அழைப்பாளி ஒருவர் இருந்து கொண்டு, மக்களே அனைவரும் சாலையில் நேராக செல்லுங்கள், இடையிடையே வளைந்து போய் விடாதீர்கள் என்று கூறுகிறார்கள். சாலைக்கு மேலே ஒருவர் இருந்து கொண்டு சாலையின் இரு மருங்கில் உள்ள வாசல்கள் ஒன்றை திறந்து பார்க்க யாரேனும் முற்பட்டால், உனக்கு கேடுதான், அதை திறக்காதே, மீறி திறந்தால் அதற்குள் நுழைய வேண்டியதுதான் என்று கூறுவார்கள். அந்த நேரான சாலைதான் இஸ்லாம். இருபுறமும் உள்ள சுவர்கள் அல்லாஹ்வின் சட்ட வரையறைகளாகும். திறந்த வாசல்கள் என்பவை அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்டுள்ள விஷயங்களாகும். சாலையின் நுழைவாயிலில் நின்று அரை கூவல் விடுக்கும் அழைப்பாளி இறைவேதமாகும். சாலைக்கு மேலே இருந்து எச்சரிக்கை விடுப்பவர் ஒவ்வொரு முஸ்லிமின் உள்ளத்திலும் உள்ள அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட உபதேசி, அதாவது மனசாட்சி ஆவர். இது ஒரு ஹதீஸ். இப்போ நம்ம கடைசியாக சொன்ன வார்த்தை இருக்கே ஹதீஸ், இது முஸ்னத் அஹ்மத் திர்மிதியில பதிவு செய்யப்படுது. அடுத்து முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், அஸ்ஸிராத்துல் முஸ்தகீம் நேரான வழி என்பது உண்மையை குறிக்கும். இது முன்னால் கூறப்பட்ட கருத்துக்களுக்கு முரண்படாத பொதுவான கருத்தாகும். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், என்னை பொறுத்தவரை இந்த வசனத்திற்கு சரியான விளக்கம் என்னவென்றால், இறைவா உனக்கு பொருத்தமான வழியிலும் உன் அருளை பெற்ற அடியார்களின் நற்செயல் நற்செயல் ஆகியவற்றிலும் நாங்கள் நிலைத்திருக்க வழி செய்வாயாக என்பதே ஆகும். இதுதான் நேரான பாதை. ஏனென்றால் இறையருளுக்கு இலக்கான இறை தூதர்கள், வாய்மையாளர்கள், சித்தீக்கின்கள், வீர தியாதி தியாகிகள் அதாவது சுகதாக்கள் மற்றும் நல்லோர்கள் சாலிஹின்கள் எந்த வழியில் செலுத்தப்பட்டார்களோ அந்த வழியில் செல்லும் வாய்ப்பை பெற்றவர் இஸ்லாத்தின்படி நடக்கும் வாய்ப்பை பெற்றவராவார். அப்போ கண்ணியமானவர்களே கவனிங்க, நம்ம சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்கிறோம். அந்த நேரான பாதை எந்த நேரான பாதை? இப்போ நம்ம சொன்ன ஒரு பெரிய லிஸ்ட், இறை தூதருடைய பாதை, சித்திகின்களுடைய பாதை, சுகதாக்களுடைய பாதை, நல்லவர்களின் பாதை. ஓகே, இப்போ இதை பாருங்க, ஐயமும் தெளிவும் என்ற ஒரு தலைப்பில் இமாம் ஒரு சுருக்கமான விஷயத்தை சொல்கிறாங்க. இறை நம்பிக்கையாளர்கள் நேர நேர் வழியில் தானே இருந்து கொண்டிருக்கிறார். இந்நிலையில் அவர் ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த சிராத்துல் முஸ்தகீம் நேரான வழியில் செலுத்துவார் என்று கோருவது எப்படி பொருத்தும் எப்படி பொருந்தும் என்பதாக ஒரு கேள்வியை இமாம் அவங்களே கேட்குறாங்க. அப்ப நேர்வழியில் நிலைகுலையாமல் நீடித்து நிலை நிலைத்திருக்க வேண்டுமானால் ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ்வின் உதவி மனிதனுக்கு தேவை. எவ்வாறு தேவை? அவ்வாறு நேர்வழியில் நிலைத்திருக்க உதவிடுமாறு எல்லா நேரங்களிலும் பிரார்த்திக்க வேண்டும் என இதன் மூலம் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகின்றான். இதற்கு சான்றாக மற்றொரு வசனத்தையும் அல்லாஹ் கூறுகிறான். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதரின் மீதும் முன்பு அவன் அருளிய வேதனங்களின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என நாலாவது வசனத்தில் நூற்றி முப்பத்தி ஆறாவது ஆயத்திலே அல்லாஹ் கூறுகிறான் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் முன் வேதங்களையும் நம்பியவர்கள்தான் இறை நம்பிக்கையாளர்கள். இவர்களை விழித்து இவற்றை நம்புங்கள் என்று கூறினால் இந்த நம்பிக்கையை நினைத்து நிற்பதற்கேற்ற செயல்களில் நீடித்திருங்கள் என்றுதான் பொருள். ஆ, கண்ணியமானவர்களே, அப்ப பாருங்க, நம்ம சிராத்துல் முஸ்தகீம் இந்த ஐயமும் தெளிவுல என்ன இமாம் அவங்க குறிப்பிடுறாங்க அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்ம கேட்கணுமா? ஏன்னா இஸ்லாம் என்பதே நேரான பாதை தானே அப்படின்னு. இல்லை, மனுஷன் எப்ப வேணுமானாலும் வெளிக்கிட்டு போயிடலாம். எனவே தான் அவன் ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்வின் பக்கமாக தேவை உடையவராக இருக்கிறான். அந்த நேரான வழியின் மீறி அல்லாஹ் என் ஆக்கி அருள் என் துவாவை கேட்கும் விதமாக என்பதாக இமாம் அவங்க குறிப்பிடுறாங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் இஹ்தின சிராத்துல் முஸ்தகீமிலே வைப்பானாக. மறுமையிலும் அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை லேசாக கடக்க செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ எதை படித்தோமோ நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கும் பிறருக்கு நாமும் எடுத்து சொல்வதற்கும் நல்ல பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். கைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சிராத்துல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்பதனுடைய அர்த்தம் விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.